வணக்கம் எனதருமை உறவுகளே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து குட்டி பொ உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, அதை வச்சு ஒரு ஆலு பிரியாணி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதை எப்படி செய்கிறதுன்னு நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இன்று பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடும் அனைத்து உறவுகளுக்கும் அப்படின்னு மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். ஒரு கால் கிலோ உருளைக்கிழங்கு, அதுக்கு வந்து ரெண்டு பெரிய வெங்காயம், மூணு தக்காளி. நான் கொஞ்சம் பெரிய பச்சை மிளகாய் நிறையா சேர்க்கறதுனால கொஞ்சம் நிறையா பச்சை மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் குறைச்சிக்கங்க. நான் அது உருளைக்கிழங்கை வேக வச்சு அதை ஸ்போர்க் வச்சு குத்தி உப்பு, தயிர், கரம் மசாலா, மசாலா தூள், அதாவது வத்தல் தூள், மல்லித்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட்டிருக்கேன். நான் வந்து காரத்தூள் ஏன் சொல்ல மாட்டேங்கிறேன்னா, என்னோடது கொஞ்சம் காரமாக இருக்கும். உங்களுக்கு காரம் எப்படி வேணுங்கிறத பொறுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, ரொம்ப காரம் வேணால் பச்சை மிளகா கூட்டிக்கோங்க, காரம் கம்மியாக வேணும்னா பச்சை மிளகாய் குறைச்சிக்கங்க. இதெல்லாம் தயிர்லாம் ஊற்றி பிசைஞ்சு ஊற வச்சுட்டு கொஞ்சம் க அந்த புதினா கொத்தமல்லியும் போட்டு சேர்த்து பிசைஞ்சு, இதுதான் காரம். இதுக்கு மேலே நம்ம எந்த காரமும் ஆட் பண்ண போகிறது கிடையாது. இதில் எல்லாத்தையும் போட்டு ஊற வச்சுங்க. அந்த ஸ்போர்க் வச்சு குத்துறதுனால அந்த காரெல்லாம் உள்ளே நல்லா இறங்கிடும். ஒரு கடாயில் நெய் ஊற்றிங்க, கொஞ்சம் முந்திரி பருப்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், நான்வெஜ் போடுவோம் இல்லையா, எல்லா இதுவும் போட்டுங்க. இந்த உருளைக்காய் இந்த வெங்காயத்தை நறுக்கிக்கிங்க, அதை போடுங்க. கொஞ்சம் நான் முந்திரி பருப்பும் போட்டிருக்கேன். உங்களுக்கு இருந்தால் போடுங்க, இல்லைன்னா அதில் ஒரு ஆட்சேபனையும் கிடையாது. வேணாலும் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்குங்க. வதக்கிட்டு தக்காளியும் நறுக்கி போடுங்க, உப்பு போடுங்க. உப்பு போட்டதுக்கப்புறம் அதை போட்டு நல்லா வதக்குங்க. இஞ்சி பூண்டு எல்லாமே நம்ம அதில் போட்டிருக்கோம் இல்லையா உருளைக்கிழங்குல, அதனால் இது எதுவுமே தேவையில்லை. நான் வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு அஞ்சாறுக்கான சின்ன வெங்காயம், இந்த பட்டை, கிராம்பு, நான்வெஜ் போட எல்லா ஃப்ளேவருக்கும் போடுவோம் இல்லையா, அதெல்லாம் போட்டு சோம்புலாம் ஒரு அரை ஒரு கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் கம்மியாக சோம்புலாம் போட்டு மிக்சியில் அரைச்சி வச்சுக்கோங்க. அதையும் இதில் போட்டு வதக்கிக்கோங்க. நம்ம வத நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருக்கோம்ல உருளைக்கிழங்கு, அதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு கிளாஸ் அரிசினா நான் ஒன்றே கால் கிளாஸ் தான் தண்ணி விடுவேன். ஏன்னா நான் ஒரு பத்து இருபது நிமிஷம் பிரியாணி அரிசியை மூணு தடவை கழுவிட்டு ஊற வச்சுருவேன். உங்களுக்கு தண்ணி உங்கள் வீட்டில் குறைவா வேணுன்னா கூட கொஞ்சம் ஒரு ஒன்றரை கிளாஸ் அப்படி வச்சுக்கோங்க. நான் கம்மியாக வச்சுருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து இன்றைக்கி வந்து ட்ரையாக கொஞ்சம் உதிரியாக வேணும். அதனால் கொஞ்ச நேரம் நான் வந்து விசில் வைக்கல, குக்கரில் வைக்கல, நான் கடாயில் வைக்கிறேன். சிம்மில் கொஞ்சம் கொதிச்சுட்டு ஒரு பாதி வந்ததுக்கப்புறம் நீங்கள் சிம்லேயே போட்டுடலாம். சிம்மில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படி வச்சுட்டிங்க அப்படின்னா ஒரு சூப்பரான பிரியாணி ரெடி ஆகிடும். உண்மையில் மணக்க மணக்க ருசிக்க ருசிக்க ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் வந்து இதுக்கு வந்து காலிஃப்ளவர் பக்கோடாவும் பன்னீர் ஃப்ரையும் பண்ணியிருந்தேன். ஒரு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல பிரியாணி சாப்பிடுவோம் இல்லையா. பொதுவாக நான் எண்ணெய் நல்லா நிறையா ஊற்ற மாட்டேன். உங்களுக்கு எண்ணெய் எவ்வளோ வேணுங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நான் வந்து ஒரு ஸ்பூன் நெய், ஒரு ரெண்டு ஸ்பூன் சமையல் எண்ணெய் இதுதான் விட்டுருந்தேன். உங்களுக்கு எண்ணெய் எவ்வளோ வேணாலும் நீங்கள் பார்த்து விட்டுங்க. சில பேர் நிறைய எண்ணெய் விடுவாங்க, எனக்கு கொஞ்சம். ஆனால் நான் ஏ அந்த தம் போடுறோம்ல, ஒரு பத்து நிமிஷம் நம்ம வந்து அரிசியை வேக வைக்கிறோம் இல்லையா, அப்போ ஒரு அரை ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு மூடி வச்சுருவேன். அந்த ரைஸை நம்ம பத்து நிமிஷம் வேக விடுறோம் இல்லையா, அப்போ மூடி வச்சுருங்க. அப்படி வச்சுனாலே ரைஸ் வந்து உடையாது. நீங்கள் அப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நீங்களும் இந்த மாதிரி ஆலு பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள்.